இயேசுவின் காலத்தில் சிறு பிள்ளைகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. அவர்கள் வெறும் பொருளாகவே பார்க்கப்பட்டார்கள். இத்தகைய ஒரு சூழ்நிலையில்தான் இயேசு சிறு பிள்ளைகளை பற்றி உயர்வாக பேசுகிறார். இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது என்று மனித வாழ்வின் குறிக்கோளாகிய இறையாட்சியில் நுழைவதற்கு தகுதி பெற்றவர்கள் இந்த சிறு பிள்ளைகள் என்பதை ஆண்டவர் இயேசு எடுத்து கூறுகிறார். நம் அனைவருக்கும் தெரியும், சிறு பிள்ளைகளை இயேசு ஏன் இப்படி உயர்வாக பேசினார் என்று. சிறு பிள்ளைகளிடம் இருக்கின்ற நல்ல பண்புகளை நாம் கருத்தில் கொள் கொள்ளுகின்றோம், கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகள் மாசற்றவர்கள், கபடற்றவர்கள் என்று சொல்லலாம். எப்போதும் நன்மை செய்வதையே தங்களுடைய ஒரே பண்பாக உடையவர்கள். மற்றவர்கள் தங்களுக்கு இழைக்கிற தீங்கை குறித்து பழிவாங்குகின்ற எண்ணம் இல்லாதவர்கள். தவறுகளை உடனுக்குடன் மன்னித்து விட்டுகிற விடுகிறவர்கள். இப்படிப்பட்ட தூய்மையான மாசற்ற உள்ளம் உடையவர்கள்தான், பழிவாங்கும் எண்ணம் இல்லாதவர்கள், மன்னித்திடுபவர்கள்தான் இறையாட்சியில் நுழைவதற்கு தகுதி பெற்றவர்கள் என்பதை இதன் மூலம் ஆண்டவர் இயேசு நமக்கு உணர்த்த விரும்புகிறார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய சமூகங்களில், திருச்சபையில் நாம் சிறு பிள்ளைகளுக்கு என்ன இடம் கொடுக்கிறோம்? அன்று இயேசுவிடம் வருவதற்கு தடையாக இருந்த அந்த சீடர்களைப் போல நாமும் சிறு பிள்ளைகள் இயேசுவை அறிந்து கொள்ள, இறைவனை பற்றிய உண்மைகளை, மறை உண்மைகளை புரிந்து கொள்ள நாம் ஆவன செய்கிறோமா அல்லது அதற்கு தடையாக இருக்கிறோமா? சிறு பிள்ளைகள் கடவுளால் நமக்கு தரப்பட்ட பரிசுகள் என்பதை உணர்ந்து அவர்களுடைய வாழ்விலும் வளர்ச்சியிலும் நாம் காட்ட வேண்டிய அக்கறையை முழுமையாக நிறைவேற்ற நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம்.